புதுச்சேரியில் வந்து எஸ்பி கலைவாணன் வந்து ரவுடிகளை வந்து கட்டுப்படுத்துகிறாரு என்று தான் இந்த தகவல் அனைவருக்கும் தெரியும். ஆனால் வந்து அவர் நேரடியாக ரவுடிங்கள் வீடை தேடி தேடி தான் வந்து ரவுடிகளை கட்டுப்படுத்துகிறாருன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் என்ன நடக்குதுன்ட்டு மெயினாக அவர் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புதுச்சேரியில் வந்து 30ஆம் தேதி டிசம்பர் 30 அன்னைக்கு 2024 அன்னைக்கு வந்து புகார் கொடுத்தாங்க. ஒரு பெண்ணை, ஒரு நபரை கொலை மிரட்டல், தொலைபேசி மூலியமாக கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. கழுத்து அறுத்து சாவடிப்பேன்ட்டு நேராக பார்த்தா அந்த அளவுக்கு பயங்கரமாக ரொம்ப ஆபாசமான வார்த்தைலாம் பேசி கொலை மிரட்டல் கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த தொலைபேசி மூலியமாக அந்த பேசிய நபர்களிடம் நானும் பேசினேன். என்னையும் கழுத்து அறுத்து கொலை செய்வேன் என்று மிரட்டுறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஏதோ நான் கோவப்படல, ஏன்னா காவல்துறை எதற்காக இருக்குதுன்ட்டு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்தோடனே காவல்துறை இது வந்து கண்டிப்பாக வந்து இது எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணோன்னாங்க. அது 30ஆம் தேதி நைட்டு. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த காவல் நிலையத்தில் எடுக்கலை. அந்த பையனை இது வரைக்கும் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொன்னாங்க. நடுவில் வந்து பொங்கல் வருது, பொங்கல் கொண்டாடணுன்னாங்க. சரி, அதுக்கும் நான் டைம் கொடுத்தேன். அதுக்கு இடையில அந்த பையனை நானே பிடிச்சி கொடுக்குறேன், நானே தூக்கி கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த பையன் பேசின அன்னைக்கு 30ஆம் தேதி பேசின அன்னைக்கு அவனை ஒரு அரை மணி நேரத்தில் என்னால் தூக்க முடியும். நினச்சா தூக்கியிருப்பான், தூக்கணும்னு நினச்சா. ஏன்னா வானா நம்மளுக்கு ரவுடிசம் வானா, நம்ம சேவைகளே செய்வோம் மக்களுக்கு. அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். ஏன்னா நானும் கோவப்பட்டேன்னா கண்டிப்பாக அந்த பையன் ஏதாவது ஒரு நிலை ஆயிருக்கும், ஏதோ உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையை கூட ஆயிருக்கும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று ஒரு நல்ல ஒரு நோக்கத்தில் தான் வந்து நான் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். இது வரைக்கும் இன்றைக்கி தேதி வந்து 19வது, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் காவல் நிலையத்தில் எடுக்கலை. அது காரணம் என்ன? ஏன்னா இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். ஒரு காவல்துறை நடவடிக்கை எடுக்காத விட்டால் அடுத்தது என்ன நடக்கும்? ஒன்று, அந்த பையன் அந்த பொண்ணை கொலை செய்கிறதுக்கு தயாராகவும் இருக்கிறான், கொலையும் செய்வான். இன்னும் ஒன்று, என்ன கொலை மிரட்டல் கொடுத்தான், நான் என் உயிரை பாதுகாத்துக்காக அந்த பையனை கொலையும் செய்வேன், எதுனாலும் செய்வேன். அந்த சூழ்நிலை வரும். இதற்கு இது போல் சம்பவம் நடந்ததுக்கு காரணம் காவல்துறையோட அலட்சியம்தான். அதே போல் பொங்கலுக்கு 2 நாளுக்கு முன்பே நடுவில் அந்த பையன் 30ஆம் தேதி, டிசம்பர் 30ஆம் தேதி கொலை மிரட்டல் கொடுத்து மீண்டும் இன்னொரு பொண்ணுக்கு கொலை மிரட்டல் கொடுத்துக்கிறான் 10 நாளுக்கு பிறகு. அது ஜனவரி 10ஆம் தேதி 9ஆம் தேதி இடையில வந்து கொலை மிரட்டல் கொடுத்துக்கிறான். ஆனால் உடனே வந்து முத்தாலப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார்கள் கொடுத்தார்கள். உடனே எஃப்ஐஆருக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நடத்தி, அப்போ வந்து எஸ்ஐ சிவபிரகாசம் சார் அவர் வந்து லீவில் இருந்தார். ஆனால் லீவில் இருந்தவர் வந்து அந்த டைமில் வந்து காவல் நிலையத்திலையும் இருக்கிறார். நான் கேட்டால் எனக்கு நான் லீவில் இருக்கிறேன் சார்ன்றார். நான் லீவில் இருக்கிறேன், என்னால் வந்து டியூட்டியும் பார்க்காம என்னால் இருக்க முடியலன்றார். தனசேகரன் இன்ஸ்பெக்டரும் இருக்கிறார். ஏன்னா வந்து அவரும் வந்து இல்லை எஸ்ஐ லீவில் இருக்கிறதால வந்து நானும் வந்து அவருடைய வேலைப்பாடை நான் வந்து பார்க்கணும்லன்ட்டு. ஆனால் இவங்களை வந்து நான் எப்படி பாராட்டுதுன்னு தெரில. உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப சூப்பர் பிடிச்சிக்குது எனக்கு அவங்கள. அதேமாரி அந்த டீமே, முத்தாலப்பேட்டை டீமு, கிரைம் டீமு நல்லா அழகாக உடனே ஆக்ஷன் எடுத்தாங்க. 1 ஹவரில் அந்த பையனை பிடிக்கிறதுக்கான எஃப்ஐஆர் ஃபார்முலா அனைத்தும் முடிச்சு கையெழுத்து போட போகிற டைமில் அந்த பையனை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. திடீர்னு அந்த பொண்ணு சைடில், அந்த மிரட்டப்பட்ட பொண்ணு சைடில் அவங்க குடும்பத்தார் வந்து பயந்து நாங்கள் வந்து புகார்லாம் கொடுக்கல, வாபீஸ் வாங்கிக்கிறோம்ன்றாங்க. இதை மாதிரி பயந்து இருக்கிறவங்களாலையும் ரவுடிசம் வந்து பாண்டிச்சேரியில் அதிகமாக வருது. ஏன்னா உடனே நடவடிக்கை, குற்றவாளி மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆர்வமாக செயல்பட்ட முத்தாலப்பேட்டை காவல் நிலையம் காவலர்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரில. ஆனால் அதுவும் அவங்களுக்கு வந்து உடனே அவ்வளோ வேக வேகமாக ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு ஒரு குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு. ஏன்னா அவங்க அந்த காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவங்க வாபீஸ் வாங்கினால கேஸ் வானா உடனே எஃப்ஐஆர் போடுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் வானான்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்ட பேருக்கு பையனை பிடிக்க போகிற டைமில் வானான்ட்டாங்க. ஆனால் எனக்கு இதான் ஒரு மனசு கஷ்டமாகுது. காவலர்கள் அனைவரும் என்னால் குறை சொல்ல முடியல. ஏன்னா காவலர்கள் ஒரு சில பேர்கள் வந்து ஒரு சில காவல் நிலையத்தில் வந்து அனைவரும் நல்லவங்களாக இருக்கிறாங்க. ஒரு சில காவல் நிலையத்தில் வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறாங்க. இதனால் வந்து காவல்துறையை வந்து விமர்சனம் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாது காரணம் இந்த சரியான முறையில் செயல்படுத்தாமல் அவரவர்கள் வேலையை மட்டும் தனிப்பட்ட வேலையை பார்க்குறாங்க, கவனக்குறைவாக இருக்கிறாங்க. அதான் நான் வந்து எந்த காவல் நிலையம்ன்ட்டு குறிப்பிடலை, எந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம் நான் குறிப்பிடல. ஒரு எச்சரிக்கை தான் தெரிவிக்கிறேன். மீண்டும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் நேரடியாக அவர்களை விமர்சனம் செய்யும் ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால் தயவு செஞ்சு காவலாளர்கள் குற்றவாளிகளை பிடித்து அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்குமாறு தான் கேட்டுக்கிறேன். இதுவே வந்து என் மேலே கரம் வச்சு இல்லை நம்மளை வந்து இவன் வந்து தேவையில்லாத விமர்சனம் பண்ணுவான்ட்டு என் மேலே கரம் வச்சு என்னை ஜெயிலில் போட்டால் கூட எனக்கு லாபம் தான். நான் வந்து ஒரு நாளைக்கு 10 குற்றவாளி வந்து நான் திருத்த பார்ப்பேன். ஜெயிலில் இருந்துலாம் எனக்கு வந்து மனசு கஷ்டம் கிடையாது. அங்கே உள்ள கொலை குற்றவாளிகளை வந்து திருத்துவதற்கான வழியை தான் நான் தேடுவேன் தவிர அங்கே என்னென்ன குற்றங்கள் நடக்குது, என்னென்ன தவறுகள் இருக்குது, அதை திருத்துறதுக்கான என்ன ஒவ்வொரு நாளும் என்னுடைய செயல்பாடு அனைவருக்கும் தெரியும். ஜெயிலில் இருந்த காவலாளருக்கும் தெரியும், ஜெயிலில் இருந்த விசாரணை கைதிகளுக்கும் தெரியும். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு 10 குற்றவாளி நான் திருத்துக்கிறதுக்கான ஒரு வழியை பார்ப்பேன். இதனால் வந்து குற்றங்கள் குறையும் தவிர குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்காது. அதில் வந்து நான் என்னை ஜெயிலில் போட்டால் கூட நான் சந்தோஷமாக ஏற்றுக்கின்னு அங்கே உள்ளவங்களை வந்து திருத்தி ஒரு நல்ல வாழ்க்கைக்கான ஒரு வழியை காட்டுறதுக்கு தான் நான் வந்து செயல்படுவேன். அதனால் எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அதை தயவு செய்து காவலர்கள் அவர்கள் கடமையை வந்து கண்ணியமாக எந்த ஒரு குற்றங்களும் அதிகரிக்கும் வகையில் வராத வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மா PUDUVAIBASKARAN TTMS மூலியமாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.